Hello friends, welcome to the channel. இது தேவையா? நீங்கள் என்ன பார்க்குறீங்க ஆன் your screens? இந்த அரைக்குறை உடுப்போட இந்த டான்ஸு, ஸ்கின் ஷோயிங் டான்ஸ், இது தேவையா? ஏன் இந்த பொண்ணுங்கெல்லாம் இப்படி ஆயிடுறாங்க? இதுதான் நம்ம சொசைட்டியா? இப்படி தான் வாழணுமா? இப்படி தான் நம்ம பேரண்ட்ஸ் வளர்க்குறாங்களா? எந்த அளவுக்கு எக்ஸ்போசிங் பண்ணி ஒரு ஹிப்பு, ஒரு செஸ்ட்டு அதெல்லாம் காட்டிக்கிட்டு ஒரு ஆபாசமான அட்ராக்டிவ் டான்ஸ் போட்டு மக்களை கவுக்கணுமா? தேவையா? என்ன சாதிக்க போகிறாங்க? ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி பண்ணுறதுனால what is the impact they create on the society? ம் யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது தேவையா? கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். And hit the bell button. உங்கள் காமெண்ட்ஸை க தயவுசெய்து ரெக்கார்ட் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். Please, we need your help. Thank you. God bless you all.